நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரோச் பூங்கா தான். ரோச் பூங்காவில் யாருக்குனே வந்து நம்ம இற வச்சு மீன் பிடிக்கிற மாதிரி பதிவுகள் போட்டிருப்போம். இப்போ அதிகமாக வந்து ராடாண்டியில் எதுவுமே எடுக்காமல் நம்ம இற வச்சு தான் தூண்டி போடுற மாதிரி பதிவுகள் வந்துக்கிட்டு இருந்திருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஸ்பாட்டில் நம்ம வந்து இடம் சொல்லணும்னா எல்லாரும் இடத்த தான் கேட்கிங்க. நம்ம வந்து இடத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துக்கு கட்டாயம் போனேன்னா உங்களுக்கு அந்த இடத்த சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அந்த வீடியோவில் மேக்ஸிமம் எனக்கு வந்து ஸ்பாட் சொல்லுங்கள் ஸ்பாட் சொல்லுங்கங்கிங்க. ஆனால் அது வந்து புதுசாக பழகுற நண்பர்கள் கேட்குற மாதிரி தெரியல எனக்கு பார்க்க. சரி பரவாயில்ல, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அந்த இடத்தையே சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதில் ஒரு நண்பர் வந்து இற துண்டி போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி பிடிக்கிறாரு, என்ன இற போடுறாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து முந்தைய வீடியோவில் ஒரு மட்டின்னு சொல்லியிருப்போம்ல, ஒரு சுப்பி, அந்த சுப்பி வச்சு தான் அவர் போட்டுட்ருக்காரு. நான் ஒன்றும் அவர்கிட்டயே போகல. அதை எப்படி போட்டு பிடிக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்களேன். பீச்சு தூண்டி தான், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மீன் பிடிச்சிட்டா இருக்கு. கெளுத்தி
கருப்பு கலர் இருக்குல்ல.
ஃபுல்லாக கிளறு தான் மாட்டுதா?
ஆமாண்ணே.
கிளறு தான் பிடிக்கலா? அடையா, கிளறு தான் பிடிக்காங்க, சரிங்களா? ஏன்னா அந்த இதை வந்து முள்ளை ஒடிக்கணும் மெயினாக. முள்ளை எப்படி ஒடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். கச்சாத்தில் வந்து கிளறு தான் போட்டு வைக்காங்க. இது எதுக்கு, என்ன பர்பஸ்ண்ணே? சாப்பிட்றதுக்கு தானே?
ஆ.
கெளுத்தி சாப்பிட்றது தான் பிடிக்காங்க. பார்த்தீங்களா? கெளுத்தினா நீங்கள் பயந்துட்டீங்க பார்த்தீங்களா? பிடிச்சி போட்டிருக்காங்களா? சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இதுதான் அவங்க யூஸ் பண்ணுற இறை, தெரியுதுங்களா? அந்த சுப்பி சதை அதில் வந்து அவங்க உடச்சி வச்சுருக்காங்க. உடச்சி வச்சதை குத்தி உள்ளே போடுறாங்க. அந்த மீட்டை மட்டும் எடுத்து வச்சுருக்காங்க. அதை தான் குத்தி போட்டு கிளறு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டுன்னு போட போகிறாங்களா? அவங்களும் கெளுத்தி மீன் தான் பிடிக்க போகிறாங்க. பார்ப்போம். கெளுத்தி தான். முள் ஒடிக்கலையா?
என்ன பண்ணுறாங்க தெரியுதுங்களா உங்களுக்கு? முள் யார் காலையும் குத்திரக்கூடாதுன்னு தோண்டி உள்ளே போடுறாங்க. ஒரு மீன் போனி பண்ணியிருக்காங்க. அந்த நண்பருக்கு கடி குறைஞ்சிருச்சு. அண்ணனுக்கு தான் இப்போ ஒரு மீன் கடிச்சிருக்கு. அந்த செல்லை எப்படி உடைக்காங்க பார்த்தீங்களா? ஒரு இதை வச்சு இன்னொரு இதை அடித்து அடித்து உடைக்காங்க. தெரியுதுங்களா? கல்லில் எதுவுமே யூஸ் பண்ணல. அவங்க ஒரு சிப்பி வச்சு இன்னொரு சிப்பி அடிக்காங்க. அதில் ஏதாவது ஒரு சிப்பி உடையும், அதை அப்படியே பேத்து எடுத்துக்கிற வேண்டியதான். இதில் ஆக்கா ஆக்கான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக இதுதான். மீனா பிளேடு மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு லேசாக இழுத்து காட்டினால ரத்தம் வந்துடும். நான் அவ்வளோ சார்ஸாக இருக்கும். பிளேடோட மோசமாக இருக்கும். இது அப்படியே அங்கங்கே இது சேத்துக்குள்ளே கிடக்கும். நம்ம காலையில் வச்சு மிதிச்சோம் அப்படின்னா பொழந்துருவோம். மைனூட்டாக தூக்கி வெள்ளை கலரில் தூக்கி நிற்கிறது பார்த்தீங்களா? அதுதான் அந்த பிளேடு மாதிரி உள்ளது. இவ்வளோ அந்த சேத்துக்குள்ளேயும் சேத்துக்குள்ளேயும் இருக்க தான் செய்யும். பாறையில் மட்டுமே இருக்காது, சேத்துலேயும் அதிகமாக இருக்கும். பாருங்க, பாலத்துலேயும் ஒரு செட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, மீன் வருதுங்களா? மீன் மேலேயும் பிடிச்சிட்டு இருக்காங்க. சுண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செல்வனானும் மனம் தளராமல் சபிக்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒன்று லைட்டாக பிடிக்கி, ஆனால் மாட்ட மாட்டிக்க அப்படிங்காங்க. தண்ணி ரொம்ப கலக்காயிட்டு இப்போ தான் தண்ணி ஏறுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். வெயில் எதுவுமே கிடையாது. இதில் ஒன்று என்னென்னா, அவங்க வந்து பாலத்துக்கு கீழே தான் தூண்டி போடுவாங்க. அசைச்சு அசைச்சு பாலத்துக்கு கீழே தூண்டி போட்டுருவாங்க. கீழே தூண்டி போட்டு கீழே நிற்கிற மாதிரி தான் பிடிப்பாங்க. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் முடிஞ்சா. நான் பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ பாருங்கள், மீன் வரும். வருதா? தூக்குறாங்க பாருங்கள் மணால். இந்த பாலத்துக்கு கீழே தான் போடுவாங்க. கீழே தான் மீன் நிற்கும். நம்ம வீடியோவில் ஊர்லப்பட்ட தகவல் இருக்குது. இந்த அடுத்த ஒரு மீன் வருது பாருங்க. தாத்தா போட்டோன்னே அடிக்கிறப்பா. இந்த அடுத்த ஒன்று சும்மா சரு சருன்னு பறந்து வருது பாருங்க. எனக்கு ஒரு மீன் அடிச்சுன்னு நினைக்கிறேன். வந்துட்டு இருக்கு பார்ப்போம். இந்த வருது பாருங்க சுண்டு.
இது என்ன பூச்சி ஒரு போடுறாங்க அப்படின்னா ரத்த பூச்சும் மண்புழுவும் போடுவாங்க. சரிங்களா? அதை பாருங்கள், அடுத்து ஒன்று வருது பாருங்க.
பெருசு இப்போ தான் போட்டாரு.
பெருசு போட போட எடுக்காரு அவர். நான் உங்களுக்கு க்ளோஸராக காட்டினா, இங்கேருந்து மீன் தூக்குற காட்டினேன்னா மீனை காட்ட முடியாது. ஏதாவது ஒரு காட்சி தான் என்னால் காட்ட முடியும். ஏன்னா இங்கிட்டு தள்ளி நிற்க, நான் பாலத்துக்கு கீழே இறங்கி நிற்கேன். அடுத்து அண்ணனுக்கு ஒன்று அடிச்சுட்டு பாருங்க, வருது பாருங்க, வருது பாருங்க. சட்ட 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 சட்டன்னு அடிச்சுட்டு வருது. அப்படியே பொத்திடுவாங்க, ஏன்னா தண்ணிக்குள்ள வந்துடக்கூடாது பார்த்தீங்களா? அதான் மீன் வருதுங்களா? இதில் ஒரு சின்ன பஞ்சாயத்து இருக்குது, அதனால தான் நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் மீனை காட்டல. என்ன காரணம்னா, நான் வீடியோ எடுத்தால் உங்களுக்கு மீன் அடிக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டாங்க இடையில. அதனால தான் உங்களுக்கு பக்கத்தில் காட்டலை. அதனால் மீன் அடிக்கிறத காட்சிகளை இங்கேருந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி மீன் பிடிக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிவு தான். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நான் மணல் பதிவு இதே மாதிரி போட்டிருந்தேன். போட்டிருக்கும்போது என்ன ஆகிட்டுனா, நான் வீடியோ எடுத்துகிட்டு போன பிறகு மீன் கடியே கிடையாதுப்பா, வீடியோ எடுக்காதப்பா அப்படின்ட்டாங்க. அதனால் நான் பாலத்துக்கு கீழே இருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அண்ணனுக்கு ஐயோ அட்டியை போட்டு சட்டுமுட்டு சட்டுப்புட்டுன்ட்டு வருது. சின்ன சைஸ் தான். இந்த வருது வருது.
பெருசு வேறு இருக்கிறாரு.
பெருசு தூக்குறாரா?
இல்லை,
தூக்கல. அன்னைக்கு மீன் வந்துட்டு இருக்கு பாருங்க.
இப்போ பண்ண வேண்டாம், நான் வெளியில் பண்ணிட்டேன்.
பாருங்க, இந்த பக்கமும் மணல் மீன் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்தா பிடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு. இப்போ தான் கேமரா எடுத்துகிட்டு வரேன், பிடிச்சிட்டாங்க. ஆ புடுறா புடுறா புடுறா,
மாட்டு மாட்டு.
பிடிச்சிடுறா. இவங்க வந்து என்ன பிடிக்காங்க அப்படின்னா மைதா மாவு வச்சு பிடிக்காங்க.
ஏய் பார்த்து
மைதா மாவு வந்து வச்சுருக்காங்க பாருங்க கவரில். இந்த மைதா மாவும் மண்புழுவும் போட்டு பிடிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரத்த பூச்சி போட்டு பிடிக்கிறாங்க. நம்ம வந்து வீடியோவில் எல்லாமே விளக்கமாகவே கொடுத்துட்ருக்கோம். அப்படி தானே?
அதே தான்
விளக்கமாக கொடுக்குமா இல்லையா?
சரியான விளக்கம்.
ஆ, உங்களுக்கு ஏதாவது குழு கொடுக்குமா இல்லையா?
நான் டெய்லி பார்க்கணும்ல, யூடியூப் பார்க்கணும்ல டெய்லி.
ஆ பார்த்தீங்களா? நம்ம வந்து தெரியாத ஆட்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதை சொல்லி கொடுக்க வேண்டியதான். நாலு மீன் பிடிக்கட்டும். இந்த அண்ணன் ரத்த பூச்சி வச்சிருக்காங்க போல உசுப்பத்துறதுக்கு.
எத்த பூச்சி
ஆ மண்புழு தானா?
மண்புழு தான்.
ஆனால் இப்போ கொடுத்து ரத்த பூச்சி மாதிரியே தெரியுது.
ஆஹா, இது மண்புழு தான்.
மண்புழு தானா? மண்புழுவும் அவங்க வந்து மைதாவும் தான் போடுறாங்க. மீன் உங்களுக்கு இப்போ ஒன் டைம் வந்துட்டு அப்படின்னா அந்த இடத்துல நல்லா பிடிக்கும். நம்ம இதிலே 3 வெரைட்டியாக காட்டிட்டோம். அதாவது ரத்த பூச்சி போட்டு மணலை மீன் பிடிக்கிறது, மைதா போட்டு மணலை பிடிக்கிறது, கெளுத்தி மீன் பிடிக்கிறது அப்படின்னு காட்சிகள் 3 காட்சிகள் இருக்கும். நம்ம வீடியோவில் வந்து வந்துட்டாலே விளக்கமாக கொடுத்துருப்போம். அதுக்கு இப்போ 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து ஏதாவது ஒன்று வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடித்து விட்டது பார்த்தீங்களா?
என்ன
அந்த தட்டி விழுந்துட்டு பாருங்க.
சரியாக அடிக்கலை,
இல்லை
மாவுக்கு தான் கிடைக்கும்.
காட்டுறா தம்பி. ம் சூப்பர் சூப்பர். நேற்று சமைச்சிங்களா? வெளுத்து வாங்கிட்டீங்களா? ரைட்டு.
தூக்கிட்டார்.
எப்படி பையா தூக்குறேனா? ஆ, அடுத்த போதும் போதும்.
தூக்கிட்டார்ல தூக்கிட்டார்ல. போடுறா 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 போடுறா. மைதா மாவுக்கு அடியை பார்த்தீங்களா?
மூஞ்ச ரொம்ப
ஏய், புழுவில் எடுத்திருக்கான். ஆமாம், 2 ரவுண்டு வந்து மைதா மாவு வந்துச்சு.
புழுவுக்கா இப்போ ஒருக்கா புழு, ஒருக்கா மைதானம்.
இந்த ரவுண்டு புழு வந்துருச்சு, புழுவில் அடிச்சிருச்சு. அதுதான் சொல்கிறீங்க. சூப்பரு. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதை விட நீங்கள் டப்பாவில் போட்டிங்கன்னா டப்பாவில் வேறு லெவலில் இருக்கும்.
தப்பா நம்மளுக்கு ராசி இருக்க மாட்டேங்குது.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி, அவ்வளோதான். இந்தா அடுத்து அடியை பாருங்க. ஏய் மாஸ்டர் டப்பு டப்புன்னு தூக்குறாங்களே.
மாஸ்டர் சரியான அடி.
ஆமாம், டெவலப் அதிகமாயிட்டாங்களே. மீனை கட்டுறா. தாமா தரோண்டா. இப்போ கொஞ்சம் சைஸாக மாட்டிருக்கு. இந்தா அடுத்து ஒன்று பார்த்தீங்களா? சக்கு சக்குன்னு ஏறுதுங்களா? இப்போ மண்புழு தான் எடுத்துருக்கு.
மண் தான் இருக்கோ.
ஆமாம், இப்படி மாற்றி மாற்றி எடுக்கும். நீங்கள் வந்து மண்புழுவும் யூஸ் பண்ணுங்கள், மைதாவும் யூஸ் பண்ணுங்கள். மாஸ்டர் யூஸ் பண்ணுற மாதிரி. வெறும் மண்புழு மட்டும் போடாதீங்க, கடிக்காது. ஒரு நேரம் மண்புழு இது எடுப்போம், மண்புழு எடுப்பான், ஒரு நேரம் மைதா எடுப்பான்.
மாவு தான்
அதனால் நீங்கள் ரெண்டையுமே யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பொட்டுக்கிளி வேறு மீன்கள்னாலுமே மண்புழு இந்த மாதிரி மீன்களுக்கு நல்லா எடுக்கும். அந்த ஃப்ளோட் என்ன ஆகும்னா லேட்டாக அமைக்கி அமைக்கி விடும். மணலை மட்டும் டபக்குன்னு கடிக்கவே செய்யாது. உங்களுக்கு ஃப்ளோட்டை வேணால் காட்டுறேன். அதை பாருங்கள், மயில் ரகம் நிற்குதுங்களா? அது அப்படியே உள்ளே இறங்கும், அப்படியே மேலே தூக்கும். அப்படி தான் அது கடிக்கும். டபக்குன்னு இழுக்கவே செய்யாது மணலை மட்டும். ரத்த பூச்சி போட்டால் டபக்குன்னு எடுத்தாலும் எடுத்துரும். ஆனால் இதுக்கு எடுக்காது அப்படி. அதாவது தட்டிட்டு பார்த்தீங்களா, நிறைய மிஸ்ஸும் இருக்கும், மீனும் பிடிக்கலாம். அந்த மீன் பிடிக்கிற காட்சியை பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் கெளுத்தி மீன் பிடிக்கிற பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் வந்து வீச்சு தூண்டியில் மணல் மீன் பிடிக்கிற பார்த்துருப்பீங்க. இங்கிட்டு வந்து மயில் இறகு போட்டு ஃப்ளோட் வச்சு மீன் பிடிக்கிற பார்த்துருப்பீங்க. 3 காட்சிகள் இதிலே காட்டியிருக்கோம்.
பேக் வந்து நம்மளை
அதாவது வீச்சு தூண்டியில் கெளுரும் பிடிக்கி, வீச்சு தூண்டியில் மணலையும் பிடிக்கலாம்.
பேக்
நீங்கள் போடுற இறை தான் விஷயம். அதாவது அவங்க வந்து அதை சிப்பி சதை போட்டாங்க, அதில் வந்து கெளுத்தி மீன் மாட்டுச்சு. அதே மாதிரி பொட்டுக்கீழி வேறு ரக மீன்கள் மாட்டுவோம். நம்ம வந்து முந்தைய வீடியோவில் ஒன்று போட்டிருப்போம், கருமுதலை அது இதுன்னு பிடிச்சிருப்போம். எல்லாமே மட்டி வச்சு தான் பிடிச்சிருந்தோம். அதாவது எந்த மீன் இறங்கியிருந்தாலும் அந்த மட்டிக்கு எடுக்க தான் செய்யும், மணலை மட்டும் எடுக்காது. அதே மணலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மைதா மாவு, மண்புழு, ரத்தப்பூச்சி இந்த மூணையும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மணலை மீன் பிடிக்கலாம். இல்லை பாட்டில் யூஸ் பண்ணுங்கள், பாட்டிலையும் மணலை மீன் நல்லா பிடிக்கலாம்.
இல்லை.
இதான் பாருங்கள், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே தம்பி மீன் பிடிச்சிட்டாரு பார்த்தீங்களா. அடுத்தது உங்களுக்கு ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இதே போல் மற்ற வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஓகே,
தம்பியை காணும், அவன் மீன் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே.
சப்ஸ்கிரைப் பண்ண
பாய்.
பாய்.